ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கரூரில் நடந்த மீட்டிங்கில் வந்து அண்ணா பத்து ரூபா சாங்கு பாடின உடனே தாங்க அந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய கலவரம் ஆயிருக்கு. ஏன்னா அண்ணா சொன்ன அந்த ஒரு நிமிஷம் கூட பேசுகிறதுக்கு மைக்கெல்லாம் எடுத்து செட் பண்ணாங்க. அந்த நிமிஷமே கரண்ட்டெல்லாம் ஆஃப் ஆகிட்டு என்னப்பா என்னப்பான்ட்டு அண்ணா வந்து அப்படியே லைவில் கேட்குறாரு. அந்த வீடியோ பதிவும் நம்ம பார்த்துருக்குறோம். என்னப்பா ஆம்புலன்ஸ் போது, நம்ம கட்சி கொடி போட்டுக்கிற ஆம்புலன்ஸ் போது, என்னப்பா பிரச்சனைன்ட்டு அப்படியே கேட்கும் போது ஒவ்வொருத்தரும் வந்து விஜயோட காதில் வந்து எதையோ சொல்லிட்டு போகிறாங்க, இங்கே கொஞ்சம் பிரச்சனை நடக்குதுன்னான்ட்டு. அப்போவும் அண்ணா வந்து மேலேருந்து தண்ணி பாட்டில் கேட்கும் போது எல்லாருக்கும் எடுத்து அப்படியே தூக்கி தூக்கி போடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல கரண்ட் ஆஃப் ஆன பிறகு தாங்க இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கு. அந்த இடத்துல விஜய் அண்ணால் எதையுமே பண்ண முடியல. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, இவ்வளோ பிரச்சனை ஆகுதே ஏன் விஜய் அங்கே இல்லை அன்னும் போது அண்ணா பேட்டி கொடுத்தல, ஏற்கனவே இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துன்னு இருக்கிற டைமு நான் அங்கே இருந்தால் இன்னும் பிரச்சனை வேறு மாதிரி ஆகும்ன்ட்டு தான் என் நான் என்ன அங்கேருந்து அனுப்புனாங்க, அதுக்குள்ளேயும் நீங்கள் தப்பு தப்பாலாம் பேசாதீங்கன்ட்டு அண்ணா விஜய்.